11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் 22ஆம் கணக்கு பார்க்கிறோம். எந்த மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமையாதவாறு 15 புள்ளிகளை கொண்டு எத்தனை முக்கோணங்களை அமைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. ஒரே நேர்கோட்டில் அமையாத 15 புள்ளிகளை கொண்டு அமைக்கும் முக்கோணங்களின் எண்ணிக்கை. எந்த மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமையாதவாறு, அப்போ 15 புள்ளிகள், 15 புள்ளிகளை எடுத்து மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமையாத மாதிரி ஒரு நேர்கோடு வரைகிறோம். அப்போ 15 C3, 15இல் மூன்று புள்ளிகளை எடுத்து நேர்கோடு வரைகிறதுனால 15 C3. இதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை, இதனுடைய சுருக்கம் C3ன்னு இருக்கிறதுனால 15 என்ற எண்ணம் 3 முறை குறைச்சிட்டு வரப்போ 15 பெருக்கல் 14 பெருக்கல் 13 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. ஐ 3 15, 7 2 7 2 14, ஐ 7 35 பெருக்கல் 13. இவற்றின் பெருக்கல் பலன் மதிப்பானது 455 ஆகும். Thank you.